ஹாய் மக்களே வெல்கம் டு சச்சனை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா கோவூர் எவரெஸ்ட் கார்டனில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க இதை அந்த பார்க்க வீடுங்க எவ்வளோ பிரம்மாண்டமான எலிவேஷன் இருக்குது பாருங்க இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட் ஏரியாவில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் அந்த வீடு வருங்க சுற்றி நல்லா வீடு நல்லா இருக்கப்போகுதியில இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது எலிவேஷன் எவ்வளோ இருக்குது கிராண்ட் ஏராளோ அழகாகவும் இருக்குது பாருங்கள் இப்போது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைல்ஸாக கிரானைட்டாக உங்களுக்கு வந்து பெயிண்டிங்கு எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அந்தளவுக்கு ஒரு பக்கான ப்ராப்பர்ட்டி தான் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரூ ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம் அளவுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ளோர் அண்ட் ஃபைவ் லேக்ஸ் வருங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்ட்டுக்கு செட் பேக் இருக்குது மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்தாலே ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக எலிவேஷனில் அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருவாங்க மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க மெயின் டோர் டீ குட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் தாங்க ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழு என்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக வந்து ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ல ஆஃப் விண்டோ நல்ல ஸ்ட்ரெயிட் பெருசாக இருக்குங்க இங்கே ஒரு விண்டோ மொத்தம் ஹாலில் ரெண்டு விண்டோ கொடுத்துருவாங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க ஹாலில் இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மொழியில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் டைப் மாதிரி இருக்குங்க எல் டைப்பில் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ ஸ்பீஷஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள் இந்த கிச்சன் கிச்சனில் வந்து வந்திங்கன்னா ஒரு சர்வீஸ் ஏரியா அழகாக ஒரு கார்டன் செட்டப் கூட நீங்கள் வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சர்வீஸ் ஏரியாவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து அழகாக வந்துருங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து சூப்பராகவே இருக்கு பாருங்க லேடிஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பேக் இருக்க இதுன்னா பார்க் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க மாடலர் கிச்சன் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக சூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாடலர் கிச்சன் மாடல் கிச்சன் இது கிச்சன்லேருந்து வெளில வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பெட்ரூம் தாங்க பெட்ரூம் நல்லா ஒரு ஒரு ஒம்பதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்று என்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குதுங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குதுங்க இதுலேயும் வந்து ஒரு சீலிங் எஃபெக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்குது பாருங்கள் நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க ஹால் வந்து நல்ல ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க இது காமன் ட்ரெஸ் ரூம் கீழே உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்தியன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு டைல்ஸ்லாம் இந்த டைல்ஸ்லாம் நீங்கள் வந்தால் கூட சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணும்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணுவாங்க சைடில் வந்து எஸ்எஸ்சில் ரெய்லிங் பண்ணிடுவாங்க அதுவும் வந்து நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க ஸ்டெப்ஸோட விட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச் தான் நல்ல ஈஸியாகவும் வந்து காம்பேக்டாகவும் இருக்குது நல்லாவே இருக்குங்க வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய ஜெனல் கொடுத்துருக்காங்க மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க இங்கேயும் வந்து அழகாக வந்து சீலிங் பண்ணியிருக்காங்க இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி நல்லா அழகான பெட்ரூம் தாங்க மேலே எல்இடி ஸ்பாட்லேயே போட்டு சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க இதில் ஒரு இங்கே ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு மேலே வந்து உங்கள் வந்து வென்டிலேஷனோட எல்லா அழகாக இருக்குதுங்க டெய்லியும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குதுங்க இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் இந்த ஃபைனல் பெட்ரூம் இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சீஸில் இந்த பெட்ரூம் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது இது வந்து ரெஸ்ட் ரூமு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சீஸில் ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க பார்க்குறதுக்கு இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க கபோர்டு கபோடியூனுட்டு உங்களுக்கு வந்து நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க இது ரோடு சைட் பால்கனி ஒரு ஒரு ஏழுக்கு ஒரு எட்டுன்ற சீஸில் இந்த பால்கனி அமைஞ்சிருக்குங்க சுற்றி நல்லா வீடுகளெல்லாம் இருக்க பக்கத்தில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இந்த ப்ராபர்ட்டி பற்றி மேலும் தகுந்த ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள் இந்த ஏரியா நியர்பேல நம்ம ரெடி டு ஆக போய் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அடிச்சிருக்கோம் அது என்ன ஸ்க்ரீனில் திற நம்பர் கால் பண்ணுங்க இது போன்ற உங்களோடய ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா அதுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க இதே போன்ற அழகான வீடியோ எல்லாம் எடுத்து அவங்க சொல்கிறேன் டாடா பாய்